கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. தேவதாசனம் உபாகமம் 11ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். அவைகளை உங்கள் பிள்ளைகளுக்கு உபதேசித்து நீங்கள் வீட்டில் உட்கார்ந்திருக்க போதும், வழியிலே நடக்கிற போதும், படுத்துக் கொள்கிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசுவீர்களாக. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல கர்த்தர் சொல்லும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வர்றாங்க. வரும்பொழுது சில பிரமாணங்கள் கொடுக்குறாரு. அதை சில ஞாபக அடையாளமாக வைத்து அதை குறித்து அவங்க பிள்ளைகள்கிட்ட, இப்போ இவங்க எல்லாருமே அநேக அற்புதம் நேரில் பார்த்த தலைமுறைகள், அடுத்த தலைமுறைகளுக்கு தெரியணுங்கிறதுக்காக அதை குறித்து நீ உட்காரும் போதும் பிள்ளைகிட்ட பேசு, படுக்கும் போதும் பேசு, நடக்கும் போதும் பேசு, எழுந்துக்கும் பேசு அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. இது எதுக்கு சொல்றாருன்னா, அப்படி சொல்லும் போதுதான் அந்த பிள்ளைகள் கர்த்தருக்குள் வளரும். வளரும்போது உலக ரீதியாக அவங்க ஏதாவது ஒரு எந்தெந்த ஃபீல்டில் எதில் வந்தாலும் ஆவிக்குரிய வாழ்க்கை அவங்க அடிப்படையாக இருக்கும். அது அவங்க ஆவிக்குரிய வளர்வு இடம் சாயாம பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க, பரலோகத்துக்கு ஆயத்தமாக இருப்பாங்க. அதுக்காக சொன்னது. இந்த வேளையில நம்முடைய இந்த தலைமுறைகள்ல அநேகருடைய பிள்ளைகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உலக ரீதியாக சாட்சியாக வாழணும், பெரிய ஆளாகணும்னு ஆசைப்படுறாங்க. அது தப்பு இல்லை. அந்த பெரிய அந்த அதிகாரி ஆகணும், இந்த மாதிரி ஒரு ஆசைகள் வச்சிருப்பாங்க. அதுக்காக அதிகமாக பிரயாசப்பட்டு இருப்பாங்க. அது எல்லாமே கிறிஸ்தவ குடும்பமாக தான் இருக்கும். ஆனால் வேதத்தினுடைய அவங்க வளர்ந்து போயிட்டு இருப்பாங்க, வேதத்தை சர்ச்சைக்கு போவாங்க, வேதத்தை குறித்த ஒரு ஒரு ரொம்ப பேஸ் இல்லாமல் இருப்பாங்க. இது சிலவங்க வாழ்க்கையில உலக ரீதியாக ஜெயம் எடுக்கலாம், ஆனால் பரலோகத்துக்கு எதுவாக போகும்போது அங்கே கேள்விக்குறியான ஆயிரும். இன்னொரு மக்கள் வந்து இந்த உலகத்திலேயே ஒரு இடர்பட்டு போயிடுவாங்க. ஏதாவது தவறான வழிகளுக்கு போகும்போது அன்னைக்கு போயிட்டு அவங்க பைபிள் படிப்பா, கர்த்தருக்கு ப்ரே பண்ணுப்பா, கர்த்தர் கண்டிப்பா இருப்பான்னு சொன்னா அவங்க கேட்கவே மாட்டாங்க, எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு அந்த சின்ன வயசுலேயே அவங்க சொல்லிக் கொடுக்கும்போது அது ஏற்ற கிரமமாக கனி கொடுக்கும். வேதம் சொல்லுது, உன் பிள்ளைகளுக்கு எப்படி உபதேசிக்கும்? நீ உட்காரும் போதும் உபதேசிக்கணுமா, அவங்க கூட நடந்து போகும்போதும் உபதேசிக்கணுமா, படுக்கும் போதும் உபதேசிக்கணுமா, அவன் எழுந்திருப்பான்லாம் அப்பவும் சொல்லணுமா. வேதத்தை கொடுத்து சொல்லும் பொழுது அந்த சிறு வயசுல சொல்லி வரும்போது அது கண்டிப்பாக அது ஆவிக்குரிய கனி, எல்லா விஷயத்துக்கும் கனி கொடுக்க வாழ்க்கை செய்வார். இந்த வேளையில நம்மளும் நம்மளோட பிள்ளைகளுக்கு அர்ப்பணிப்போம். தேவ வேத காரியங்களுக்கு நம்ம சொல்வோம். அதை கொடுத்து நம்மளும் சாட்சியாக வாழ்ந்துட்டு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். கண்டிப்பாக அந்த பிள்ளைகள் எதிர்காலத்துல ஆவிக்குரியதிலையும் பிரதானமாக சாட்சியாக வருவாங்க, பரலோகத்துக்கு ஆயத்தமாவாங்க. பூமியிலையும் வாழ்கிற நாட்கள்லையும் கண்டிப்பாக ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை கற்றுக் கொடுப்பார். அதுக்கு அர்ப்பணிப்போம். சிறு வயசுலேருந்த பிள்ளைகளை வேதத்துக்கு எதுவாக வாழ்வது படிக்க மட்டும் இல்லை, அதனுடைய வாழ்வதற்கு தயார்படுத்துவோம், தகுதிப்படுத்துவோம். அதுக்கு பயிற்சிக்கு அந்த பயிற்சி வழியாக செல்ல நம்மளும் ஒப்பு கொடுத்து பண்ணுவோம். கண்டிப்பாக எல்லாரும் சாட்சி உள்ளதாக கிருபை செய்வார். அது தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.